வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் திருக்குடமுழுக்கு பெருவிழா வரும் 7/7/2025 திங்கட்கிழமையன்று நடைபெறவுள்ளது. 12 கால பூசையோட 5 நாள் விழாவாக இது கொண்டாடப்படுது. மூலவர் சண்முகர், வள்ளி தெய்வானை, பெருமாள் நடராஜர் இவங்க எல்லாருக்குமே விமான கோபுரத்தில் இருக்கிற கலசத்துக்கு தங்கத்தகடை அமைச்சு திருக்குட நன்னீராட்டுக்கு தயார் நிலையில் வச்சுருக்காங்க. 2000 ஆண்டு பழமையானது இந்த கோயில். தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் இடையில் 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. முருகனின் 6 படை வீடுகளில் 5 படை வீடு குன்றின் மேலே இருக்குது. இந்த இரண்டாம் படை வீடாக கருதப்படுகிற திருச்செந்தூரும் குன்றின் மேலே தான் அமைஞ்சிருக்கு. அந்த குன்று சந்தன குன்று. இந்த சந்தன குன்றுக்கு பக்கத்திலேயே கடலும் இருக்குது. திருச்செந்தூர்னா எல்லோருக்கும் நினைவில் வருவது வெற்றி. முருகன் சூரபத்மனை இந்த இடத்துல இருந்தால் ஜெயிச்சார். இதுக்கு ஜெயந்திபுரம்ங்கிற பேர் இருக்குது. இந்த ஊருக்கு சிந்துபுரம், கபாடபுரம், வியாழசேத்திரம், திருச்செந்திலூருங்கிற பேரெல்லாம் இருக்குது. திருசீரலைவாய்ங்கிற பேர் இருக்குது. இந்த திருசீரலைவாய் தான் மருவி திருச்செந்தூர் ஆயிருக்கு. சூரபத்மன் என்கிற அசுரன் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் இருக்கார். இதனால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு நிறைய வரங்களை கொடுக்குறாரு. இதில் முக்கியமானது என்னன்னா, சூரபத்மனை தேவர்களாலும் அழிக்க முடியாதுங்கிறது தான். இவ்வளவு வரம் கிடைச்சதுனால சூரபத்மன் தனது சகோதரர்களான சிங்கமுகனையும் தரகாசுரனையும் சேர்த்துட்டு வானவர்கள், தேவர்கள், ரிஷிகள், யோகிகள் எல்லாத்தையும் கொடுமை பண்ணுறான். சூரபத்மன் தங்களை கொடுமைப்படுத்துகிறதா சிவபெருமான் கிட்ட தேவர்கள் எல்லாம் முறையிடுறாங்க. தேவர்கள் சிவபெருமான் கிட்ட சூரபத்மனை அழிக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. சிவபெருமான் தன் நெற்றியிலிருந்து 6 தீப்பொறிகளை வெளியேற்றாரு. இந்த தீப்பொறிகள் சரவண பொய்கையில் விழுது. அங்கிருந்து 6 முகக்கடவுள் முருகன் தோன்றார். சிவபெருமானின் வேண்டுதலை ஏற்று முருகர் தனது தாய் பார்வதி அம்மாள் கொடுத்த வேலுடன் போர்க்களத்துக்கு போகிறாரு. முதல்ல முருகப்பெருமான் தனது படைத்தலைவரான வீரபாகுவை அழைச்சு சூரபத்மனை சமாதானம் செய்ய தூதுவராக அனுப்புகிறாரு. ஆனால் சூரபத்மன் அவரை அவமதித்து முருகனை நேரடியாக யுத்தத்துக்கு அழைக்கிறாரு. இதுதான் தவம், தர்மம், சத்தியம் ஆகிய மூன்றையும் காப்பதற்கான போருக்கான தொடக்கமாக அமைஞ்சிருது. இந்த போர் பல நாட்கள் நடைபெறுது. முதல்ல முருகர் சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரனை வதம் செய்கிறாரு. பிறகு சூரபத்மன் கூட மோதுறாரு. முதலில் யானை வடிவம் எடுத்த சூரபத்மனை முருகன் ஜெயிக்கிறாரு. அப்புறம் மரமாக மாறுற சூரபத்மனை இரண்டாக வெட்டுறாரு. இறுதியில் சூரபத்மன் முருகரை சரணடைந்த போது அவனை சேவலாகவும் பாம்பாகவும் மாற்றி அருள் புரிகிறார். மனம் வருந்தி வேண்டும் எதிரிக்கு கூட அருள் புரிபவர் முருகர்.
சூரபத்மனை போரில் வென்ற பிறகு சிவபெருமான் வழிபாட்டுக்காக விஸ்வகர்மாவை வச்சு முருகர் திருச்செந்தூரில் ஒரு கோயில் கட்டுறாரு. அதுதான் இப்போ இருக்கிற திருச்செந்தூர் முருகன் கோயில். இப்போவும் இங்கே சிவபெருமானுக்குத்தான் முதல் வழிபாடு நடைபெறுகிறது. அப்புறம்தான் மூலவருக்கும் சண்முகநாதருக்கும். முருகனுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவலிங்கத்தை தீப ஒளியில் நம்ம இப்போவும் பார்க்க முடியும். திருச்செந்தூர் முருகர் கோவில் கடற்கரையை ஒட்டி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இது ஓம்கர பிரணவ மந்திரத்தை அடிப்படையாக கொண்ட கோயிலாக இருக்குது. இந்த ராஜகோபுரத்தை 17ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. அதோட உயரம் 157 அடி. அதுக்கு 9 தளங்கள் இருக்குது. உச்சியில் 9 கலசங்கள் வச்சுருக்காங்க. வங்காள விரிகுடாவின் கடல் ஓரத்தில் காணக்கூடிய மிக உயர்ந்த கோபுரமாக இந்த கோபுரம் இருக்குது. இங்கே சிவனுக்கும் பார்வதிக்கும் சன்னதி இருக்குது. விநாயகருக்கு தனித்தனி சன்னதி இருக்குது. இங்கு சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் விநாயகருக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. அதே போல் வள்ளி மற்றும் தெய்வானைக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்குது. நவகிரக சன்னதி, சண்முக விலாச மண்டபம் இதெல்லாம் இருக்குது. இந்த சண்முக விலாச மண்டபம் 120 அடி நீளம், 60 அடி அகலமாக கொண்டதாக இருக்குது. 124 நெடுந்தூண்கள் கொண்ட பிரம்மாண்டமான கட்டிடமாக இது இருக்குது. திருச்செந்தூர் முருகர் கோயில் கடற்கரையை ஒட்டி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வங்காள விரிகுடா கடற்கரையை ஒட்டி அமைக்கப்பட்ட கோபுரங்களில் மிகப்பெரிய கோபுரமாக இந்த ராஜகோபுரம் இருக்குது. இந்த ராஜகோபுரத்தை 17ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. அதோட உயரம் 157 அடி. 9 தளங்கள் இருக்குது இதில். இங்குள்ள மூலவர் பாலசுப்பிரமணியர். இவர் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். இங்கே சிவபெருமான், பார்வதி, விநாயகர், நவகிரகங்கள், வள்ளி மற்றும் தெய்வானைக்கான சந்நிதிகள் தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள சண்முக விலாச மண்டபம் 120 அடி நீளமும் 60 அடி அகலமும் கொண்டது. 124 நெடுந்தூண்கள் கொண்டு பிரம்மாண்டமாக இருக்குது. இங்குள்ள சிற்பங்கள் முருகனின் வீரம் மற்றும் யுத்த காட்சிகளை காட்சிப்படுத்துவதாக உள்ளது. நுழைவு வாயிலில் 2 மயில்கள் இருக்குது. ஒன்று இந்திரன் மயில், இன்னொன்று சூரன் முருகனிடம் சரணாகதி அடைந்து மயிலாக மாறிய காட்சி. முருகன் சூரனை வெற்றி பெற்றதன் நினைவாக ஒவ்வொரு ஐப்பசி மாதமும் சூரசம்ஹார விழா நடைபெறுகிறது. இங்கே மிகச்சிறப்பு வாய்ந்த இன்னொன்று என்னென்னா நாழிக்கிணறு. இந்த நாழிக்கிணறு சுற்றிலும் கடலால் சூழப்பட்டிருந்தாலும் இந்த கிணத்து தண்ணி நல்ல சுவைமிக்கதாக இருக்குது. முருகன் தன்னோட படை வீரர்களின் தாகத்தை தணிப்பதற்காக தன்னுடைய வேல் கொண்டு உருவாக்கிய ஊற்று அப்படின்னு சொல்லப்படுது. மூலவர் முருகனுக்கு வலது பக்கமாக ஒரு சிறு பாதை போகுது. அதன் உள்ளே போனோம்னா அதில் 5 சிவலிங்கங்கள் இருக்குது. இதுதான் முருகர் தான் வெற்றி பெறுவதற்காக வைத்து வணங்கிய லிங்கமாகும்.
17ஆம் நூற்றாண்டில், அதாவது 1646 1648 ஆண்டுகளில் இந்த கோவில் டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு கண்ட்ரோலில் இருந்திருக்கு. இந்த முருகரை தங்கம் சிலை அப்படின்னு நினச்சிட்டு டச்சுக்காரங்க கப்பலில் வச்சு கடத்திட்டு போகிறாங்க. அப்போ கடலில் சரியான அலை வந்திருக்கு. அங்கே இருக்கிற எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. இந்த முருகர் சிலையை கொண்டு போகிறதுனால தான் ஏதோ ஆகுதுன்னு நினச்சி அதே இடத்துல இந்த முருகரை தூக்கி போட்டு போயிடுறாங்க. அப்புறம் முருகர் வடமலையப்பன் பிள்ளை அவரோட கனவுல போய் அவர் இந்த இடத்துல கடலுக்கு உள்ளே கிடப்பதாக காட்சி கொடுத்துருக்கிறாரு. வடமலையப்பரும் சில மீனவர்களோட போய் முருகனை மீட்டு கொண்டு வந்து திரும்பியும் அங்கே கோயிலில் வச்சுருக்காரு. இங்கே கொடிமர பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. காலையில் 5:30 மணிக்கு நடக்குது. முருகனுடைய கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் இதெல்லாம் பாடி மனதார வேண்டினா நமக்கு கல்வி, வேலை, திருமணம், மக்கட்பேறு இதையெல்லாம் வாரி வழங்குறாரு முருகன். வியாழ பகவான் முருகனை வழிபட்ட ஸ்தலமானதுனால இதில் வியாழஸ்தேத்திரம்னு சொல்கிறாங்க. இங்குள்ள முருகனை வழிபட்டு குரு பகவானாகிய வியாழனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. பன்னீர் மரம்தாங்க இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம். இந்த பன்னீர் இலையில் வைத்து கொடுக்குற விபூதி பிரசாதம் எல்லா நோய்களையும் குணமாக்கும் சக்தி படைத்தது. விசுவாமித்திரர் கூட தன்னுடைய காச நோய்க்கு பன்னீர் இலை விபூதியை சாப்பிட்டு தான் சரியாயிருக்கிறார். அருணகிரிநாதர் திருப்புகழில் செந்திலானை வணங்கி சிந்தை நன்று, அப்புறம் செந்தூரில் விளங்கும் தேவசேனாதிபதி அப்படியெல்லாம் பாடுறாரு. திருச்செந்தூர் பற்றி புறநானூற்றிலையும் சிலப்பதிகாரத்திலும் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு பெற்ற பாலசுப்ரமணிய சுவாமியை வாழ்வின் ஒரு முறையினாலும் எல்லாருமே தரிசிக்கணும். தரிசிப்பதற்கான வாய்ப்பை கொடுன்னு முருகா அப்படின்னு அவர்கிட்டயே வேண்டுவோம். நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோமாக. இந்த இன்ஃபர்மேஷன் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.